பகடையின் ஆறு முகங்கள் ABCDEF என குறிக்கப்பட்டுள்ளது. இவற்றிலிருந்து ஏ என்று எழுத்திற்கு எதிராக அமையும் எழுத்து எதுன்னு கேட்குறாங்க. இப்போ ஏ ஃபர்ஸ்ட் ரெண்டு டையும் கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம். இப்போ ஏ எங்க இருக்குன்னு பாருங்க, இங்கே தான் இருக்கு. இதுக்கு எதிராக என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ ரெண்டு டைஸ்லையும் சேமாகிற நம்பரை ரவுண்ட் பண்ணுங்க. சேமாகிற எழுத்தை. இங்கே ஏ இருக்குது, அங்கேயும் ஏ இருக்குது. அதனால அதை ரெண்டுத்தையும் ரவுண்ட் பண்ணிட்டோம். வேற எதுவும் சேமா இல்லை. சரிங்களா? ஏ கண்டுபிடிக்கிறதுனால ஏ ரவுண்ட் பண்றோம்னு நினைச்சுக்காதீங்க. சரிங்களா? எது ரெண்டுத்துலையும் எது ஒரே எழுத்தாகுது அது மட்டும் கண்டு, ஏ மட்டும் தான் ரெண்டுத்துலையும் இருக்குது. அதனால ரெண்டுத்தையும் ரவுண்ட் பண்றோம். வேற எதுவும் வேற எந்த ரெண்டு நம்பரும் சேமா இல்லை, அதனால ரவுண்ட் பண்ணிருக்கோம். இப்போ ஏவுக்கு கடிகார திசைக்கு வரணும். ஏவுக்கு கடிகார திசை என்ன ஆகுது? பி இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் டைஸ் தான் எழுதுறேன். ஏ இருக்குது, அதுக்கப்புறம் என்ன எழுதிருக்கோம்? பி வந்திருக்கு. ஓகே, பிக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு? எஃப் வந்திருக்கு. இப்போ எஃப் எழுதிங்க. இப்போ ரெண்டாவது டைஸுக்கு வாங்க. சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் டைஸு. இப்போ ரெண்டாவது டைஸுக்கு வரோம். ஏவுக்கு கடிகார திசையில என்ன இருக்கு? இ இருக்குது. அப்போ ஏ எழுதிங்க ஃபர்ஸ்ட். ஏவுக்கு அப்புறம் என்ன இருக்கு? இ. அப்புறம் இக்கு அப்புறம் என்ன வருது? சி வருது. சரி, இப்போ என்ன எழுதிக்கிறேன்? சி எழுதிக்கிறீங்க. இப்போ நம்ம கொஸ்டின் வந்து ஏ என்ற எழுத்திற்கு எதிராக அமையும் எழுத்து தான் கேட்குறாங்க. இப்போ ஏன்றது பொதுவாகுது, எழுத்து இல்லைன்னு பாருங்க. ஏ வந்துருச்சு, பி வந்துருச்சு, சி வந்துருச்சு, டி இல்லை, இ இருக்குது, எஃப் இருக்குது. அப்போ எது இல்லை? டி. இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாகிற உறுப்பு என்னது? ஏ. அப்போ அதுக்கு எதிரெண் என்னது? டி தான். சரிங்களா? ஏவுக்கு எதிரெண் டி, டிக்கு எதிரெண் ஏ. ஓகேங்களா? அப்போ என்ன ஆன்சரு? டி.